இந்த வீடியோவில் கணபதி பகவானின் வேறொரு பாடலை பார்க்கலாம். பிடியதனொரு உமை கொலமிகு கரியது வடிகொடுதனதடி வழிபடும் அவரிடர். பிடியதனொரு உமை கொளமிகு கரியது வடிகொடுதனதடி வழிபடும் அவரிடர். கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை, கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை, வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே, வடிவினர் பயில் வலி வலமுறையிறையே. இப்பொழுது இந்த பாடலின் பொருளை பார்க்கலாம். இந்த பாடல் திருஞான சம்பந்த தேவாரத்தில் வரும் ஒரு பாடலின் தொடக்க வரிகளாகும். பிடி என்றால் பெண் யானையையும் கரி என்றால் ஆண் யானையையும் குறிக்கும். கடி என்பது விரைவாக என்று பொருள். இது விநாயகரின் உருவத்தை பற்றியது. அதாவது தனது தாயான பார்வதியை தனது உருவமாக உடையவனும் ஒளிமயமானதும் பெருமை வாய்ந்த கரிய நிறத்தை உடையவனுமான கணபதி தன்னை வழிபடும் அடியவர்களின் துன்பங்களையும் இடர்களையும் நீக்குவதற்காக தோன்றினன். அருளினன்னா தோன்றினன். இது மிக்க கொடைத்தன்மையுடன் வல்லமை பொருந்திய வடிவங்களை உடையவர்கள் வடிவினர் பயில்வழி எப்போதும் வணங்கி வழிபடும் கணபதி வலமுறை இறையே. சுருக்கமாக சொன்னால் இது விநாயகப் பெருமானின் உருவத்தின் சிறப்பையும் அவர்தம் அடியவர்களின் துன்பங்களை போக்கும் நன்மையும் அவரை வழிபடுவதன் வலிமையையும் விவரிக்கும் பாடலாக உள்ளது. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. நன்றி, வணக்கம்.